ஜனாதிபதியின் நேற்றைய உரை தொடர்பில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நிலைப்பாடு.
குறைந்தபட்சம் ஒரு மூன்று நேர சாப்பாட்டை உண்பதற்கான வழிவகை ஏற்படுத்தப்பட்டிருந்தால் அவர் கூறுவதில் ஒரு வெற்றி இருப்பதாக நாங்கள் பார்க்கலாம். அரச உத்தியோகத்தில் இருப்பவர்களோட 1800க்கும் மேற்பட்ட வைத்தியர்கள் நாட்டை விட்டு சென்றிருக்கிறார்கள், ஆசிரியர்கள் நாட்டை விட்டு போயிருக்கிறார்கள். ஆகவே இலங்கை அரசாங்கம் இங்கு சேவையில் இருப்பவர்களையே நாட்டை விட்டு வெளியில் அனுப்புகிற ஒரு சூழ்நிலையில் எவ்வாறு இவர் பொருளாதாரத்தில் நாங்கள் ஏற்றத்தை கண்டிருக்கிறோம் என்று கூற முடியும்? இப்ப நேற்று அவரது பேச்சை நாங்கள் ஒட்டுமொத்தமாக பார்க்கின்ற பொழுது ஒரு விதமான மிரட்டல், அதாவது நான் ஒருதன்தான் இந்த பொருளாதாரத்தை சீர் செய்ய முடியும், எனக்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இல்லை, நான் ஒரு தனியாள், நான் ஒரு தனியாளாக வந்து நான் இதனை சாதித்திருக்கிறேன். ஆகவே மக்கள் வாக்களிக்கும் பொழுது யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதை நீங்கள் யோசித்து வாக்களியுங்கள். பொதுமக்களுக்கு ஒரு வகையான மிரட்டல், நான் இல்லாவிட்டால் இந்த நாடு மீளவும் அது வங்குரோத்து நிலைக்கு போய்விடும்.